நம்ம கோவிலையே அழிக்கக்கூடிய, நம்ம கோவிலை சுரண்டி தின்னக்கூடிய, நம்ம மதத்தையே அழிப்பேன்னு சொல்லக்கூடிய கட்சிக்கெல்லாம் ஏன் ஓட்டு போடுறீங்க? மத்திய அரசு அவங்க கோவிலை சுரண்டி தின்றதை நீங்க கட்டுப்படுத்தக்கூடாதா? மோடி ஐயா நீங்க உத்தராகண்ட்ல பண்ண மாதிரி தமிழ்நாட்டுல பண்ணக்கூடாதுன்னு ஏன் கேட்கல கேட்குறீங்க? உங்களோட ஒவ்வொரு ஓட்டுலையும் இருக்கு அந்த பவர். யாருக்கு போடுறீங்க அந்த ஓட்டுன்னு யோசிச்சு போடுங்க. நான் இன்னும் ரொம்ப நீடிச்சு பே பேச விரும்பல. ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் அனௌன்ஸ் ஆயிடுச்சு, அதனால அரசியல் பேசியே தீர்வேன். தமிழ்நாட்டுல இன்னைக்கு இங்க உட்காந்துட்டு லேசி சிட்டிசன் நம்ம தான் அப்படின்னு காட்டக்கூடாதுங்க. கை தட்டுறோம், விறுவிறுப்பா பேசுற பாண்டைய பத்தி நல்லா உன்னதமா பேசிக்கிறோம், ஆஹா இந்த மாதிரி தான் இருக்கணும் ஜேர்னலிஸ்ட், சோ ஐயா மாதிரி இருக்காரு இவரு, இதெல்லாம் சரி. அன்னைக்கு எங்க ஊருக்கு போலான்னு பிளான் பண்றீங்க உங்க குடும்பத்தோட? ஓட்டு போட போவீங்களா? கிரௌட் கியூல நிப்பீங்களா? ஓட்டு போடுவீங்களா? உங்களோட ஒரு பத்து பேரை கூட்டிட்டு போவீங்களா? போதைப் பொருளுக்கு இங்கதான் பெரிய இடம்ன்ற அந்த திராவிட ஆட்சி நடக்கும் தமிழகத்துல அந்த கட்சிக்கு ஓட்டு போடுவீங்களா? நீங்க மாத்திரம் இல்ல, உங்களோட இருக்கக்கூடிய பத்து பேர்கிட்ட போய் நீங்க நீங்க ஒரு நிமிஷம், நான் அந்த சென்டென்ஸ் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்றேன். கட்சி தொண்டர்கள் தான் ஒவ்வொரு கையில இந்த மாதிரி ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர் எடுத்துட்டு போய் மோடி ஐயா அதெல்லாம் பண்ணார் பத்து வருஷத்துக்கு, நீங்க கமலம் பார்த்து தாமரைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒவ்வொரு கட்சியும் போகும், ஒவ்வொரு கட்சியும் போகும். தினகரன் ஐயா கட்சி போகும், வாசன் ஐயா கட்சி போகும், எல்லாரும் போவாங்க. ஆனா நான் நம்ம நாட்டு ஜன ஜனநாயகம் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில நம்ம நாடு இன்னும் இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள நல்ல ஒரு டெவலப்டு வல்லரசா மாறணுன்ற இந்த நிலைமையில இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் சரி, நீங்களும் சரி, எல்லாரும் சரி, பெண் ஆண் எல்லாரும், ஹிந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் யாரானாலும் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல நம்ம நம்ம எடுத்துட்டு வரக்கூடிய ஆட்சிகள் தான் இந்த நாட்டை வல்லரசாக்கும். இதுல நம்ம ஆசைப்பட்டுக்கிட்ட ஐநூறு ரூபா கொடுத்துட்டான், பிரியாணி பொட்டலம் கொடுத்தான், அரை பாட்டில் கொடுத்துட்டான், நம்ம வேற யாருக்காவது போட்டோம்னா வல்லரசு இல்ல புல்லரசா இருப்போம் நம்ம இங்க.
இது யாரையோ நம்ம சொல்லிக்கிட்டு ஐயோ அந்த கட்சியா என்னங்க இப்படி அவங்க ஆட்சியில இப்படிதாங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் பாருங்க. அந்த லேசி சிட்டிசன், வாய்க்கு வந்ததை பேசி இன்னைக்கு ஆயிடுச்சு வேலை, நாளைக்கு பார்த்துப்போம் அப்படின்ற அந்த தத்துவத்துல இன்னைக்கு இருந்தோம்னா நாடு சீரழிஞ்சிரும். தயவு பண்ணி நீங்க யாரும், அதுவும் தமிழ்நாட்டுல இவ்வளவு உணர்ச்சியோட எல்லா விஷயத்தையும் பேசக்கூடியவங்க, ரங்கராஜ் பாண்டே சொன்ன மாதிரி சண்டை போடக்கூடியவங்க, உங்க சண்டையெல்லாம் அந்த ரூம்ல தானா? இறங்குங்க களத்துல. எந்த ஆட்சியால தமிழ்நாட்டுக்கே கெட்ட பேர் வந்திருக்கோ, உன்னதமான பெரியோர்கள் வாழ்ந்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு போதைப் பொருட்களா? நம்ம டாஸ்மாக பத்தியே இன்னும் பேசி முடிக்கல, அவங்க இன்னொரு சரக்கு இறக்கிட்டாங்க. இப்படியே உட்கார்ந்து நம்ம பேசிட்டு தான் இருப்போமா? இல்ல ஒரு ரங்கராஜ் பாண்டே தான் தொண்டை கிழிச்சு கத்துக்கிட்டே இருக்கணுமா? நம்மளுக்கு இல்லைங்களா பொறுப்பு? தயவு பண்ணி வரக்கூடிய இருபத்தஞ்சு வருஷத்துக்கு, நான் இன்னைக்கு இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தி மாத்திரம் பேசல, இருபத்தி நாலும் வேணும், இருபத்தாறும் வேணும், அது இருபத்தொன்பதும் வேணும். ஒவ்வொரு தேர்தல்லையும் நான் சொல்றேன், ஒரு பொறுப்போட இருக்கக்கூடிய கட்சி, நாட்டுக்காக உழைக்கக்கூடிய கட்சி, நேர்மையான தலைவர்கள் உள்ள கட்சிக்கே ஓட்டு போடணும் நம்ம. இல்லைன்னா இந்த நாட்டை வல்லரசு ஆக்க முடியாது. இந்த மாதிரி சுரண்டி தின்னு தன்னுடைய குடும்பத்தை தான் நல்லா வாழ்விக்க முயற்சி பண்ற கட்சிகளால ஒரு விதமான முன்னேற்றமும் நாட்டுக்கு இருக்காது.